ஆர்சிபி இருபத்தெட்டாம் தேதி வெயிட் பண்ணு, பொறுமையா ரோஸ் போடு. இருபத்தெட்டாம் தேதி பாத்தீங்களா? நல்லா அங்கதான் வச்சு நேத்து அடியை மட்டும் பாரு. நேத்து அடி பாத்தீங்களா இல்லையா? எல்லாம் பாத்தீங்களா இல்லையா? எல்லாம் பாத்தீங்களா இல்லையா? அடி நேத்து பாத்தீங்களா இல்லையா? வர இருபத்தெட்டாம் தேதி சிஎஸ்கே ஆர்சிபி மிகவும் மிகவும் கடுமையோட பேய் மாரி வருவான், உள்ளே தான் இருப்பான், பேய் மாரி வருவான், எல்லாரும் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். புரியுதா இல்லையா? Welcome பண்ணது விராட் கோலி கோசம் நான் வந்து இருந்தல. இன்னைக்கு மும்பை சிஎஸ்கே மேட்ச் இருந்தாலும் எங்களை ஒழிக்கும். நாங்க டீம் மேட்ச்ல இல்லைனாலும் சரி, நாங்க டீம் விட்டு வெளியே போலாலும் சரி, என்னைக்குமே ஆர்சிபி ஃபேன்ஸ் விராட் கோலிக்காக எப்பவுமே இருப்போம். தல நாங்க உங்களை சார்பாக என்ன கேள்வி என்ன கேள்வி வாங்க.
இல்ல, சிஎஸ்கே மும்பை மேட்ச்
தல welcome பண்றதில்ல விராட் கோலி ஃபேன் தல. சென்னையில விராட் கோலி கோசம், சென்னையில இருந்து மும்பை ஆர்சிபி சப்போர்ட் பண்ண தப்பா இல்லையா?
Welcome bro, welcome bro.
Welcome to Virat Kohli. தல முப்பத்தி ஆறு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது ரெண்டு கோலி. நேற்று அடி பார்த்தே இல்லையா? முப்பத்தி ஆறு பாலுக்கு முப்பத்தி ஆறு ரெண்டு சால்ட்டு, பதினாறு பாலுக்கு பட்டிதாரு பின்னி ஏத்தாரு. முப்பத்தி ஆறு ரன்னு பதினாறு பாலுக்கு. எல்லாரும் வந்து முப்பத்தாறாம் தேதி வெறியா இருங்க எல்லாருமே ஆர்சிபி ஃபேன்ஸ். தல முயற்சி மட்டும் தான் தல. இந்த வாட்டி கப் அடிக்கிறமோ இல்லையோ, எப்பவுமே இந்த கோலியோட முயற்சி தான் நான் காத்து நிற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கலாம், எனக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். நான் ஒரு நாள் எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் தல என்னோட கஷ்டத்தை பார்க்குது, முகத்தை பார்த்துருந்தாண்டா சொல்லுவானுங்க. கோழி கிட்ட பேசினா, கோழி கோழி பத்தி பேசினா உங்க வீட்டுல பிரச்சனை வருமா? அதெல்லாம் இல்ல. எல்லாருமே நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில மோட்டிவேஷன் தான். அதுல கோழியோட முகத்தை பார்த்தா எனக்கு சந்தோஷமா எங்க இருந்தா வரும் தெரியல. தூக்கத்துல இருந்தா கூட எனர்ஜி அங்கிருந்து வரும். நம்ம தமிழ்நாட்டுல தளபதி இருக்கிறாரு, அவரோட முகத்தை அவர் சினிமாவை ரசிப்பாரு, மக்களுக்காக வந்துக்கிறாரு தளபதி. அவரு நான் ஒரு ஒரு ஒரே இருக்கிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப சொல்றேன், பொன்னாடி சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர்சிபி கப் அடிக்கப்படும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி சிஎம். நான் வந்து ஏன் இது சொல்றேன்னா, எதுவுமே வாழ்க்கையில வந்து நம்ம முதல்ல முடிவு பண்ணாதான் மத்தவங்க வந்து நம்ம மூலம் போவாங்க. நம்ம முயற்சி பண்ணி சொல்லணும். நீ சொல்லிட்டா மட்டும் எல்லாமே வந்துருமா? இல்ல, முயற்சி மட்டும் இல்ல. ஒரு வாட்டி இல்ல, பதினெட்டு வாட்டி ஆர்சிபி டீம் தோத்தாலும் ஒவ்வொரு டைமும் நாங்க வந்து ஆர்சிபி சென்னை இருப்போம். சென்னை வந்து இது பல இன்டர்வியூ எல்லாம் சென்னை ஃபேன்ஸ் சென்னை ஃபேன்ஸ் மட்டும் தான் இன்டர்வியூ எல்லாம் எடுக்கிறாங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் சென்னையில இருக்கிற இன்டர்வியூ எடுக்க மாட்டாங்க. ஆர்சிபி நாங்க இருக்கிறோம். இந்த நீயா நானா கோட் நேத்துக்கிறாரு. அவர் வந்து சென்னை ஃபேன்ஸ் மட்டும் வந்து ஆர்சிபி வந்து செய்யறாரு. இங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். ஆர்சிபி கோலிக்காக இந்தியா வந்தா மட்டும் எல்லாரும் கோலி கோலி வராங்க. ஆர்சிபி வந்தா மட்டும் சொல்ல போட்டின்னு இருக்கலாம். ஆனா ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையில முயற்சி பண்ணாம எதுவுமே பண்ணாம அவர் வந்து கீழே தள்ளது தப்பே இல்லை. போராடி நாங்க வந்து பதினேழு வாட்டி தோத்தாலும் நாங்க வந்து வெளியே போல, அதுக்கே ஒரு விஷயத்தை பாராட்டலாம் எங்களை.
ஒரு வாட்டி இல்ல, பதினெட்டு வாட்டி தோத்தாலும் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுது. அது கோலி கிட்ட மட்டும் தான் கத்துக்கணும். நீங்க வேற எந்த பிளேயர் கிட்ட இருந்து கத்துக்க முடியாது. அவர் ஃபிட்னஸ், அவரோட முயற்சி எல்லாமே வந்து பெஸ்ட் தான். தல பதினெட்டாம் தேதி வந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டாம் தேதி எல்லாரும் காத்துருங்க. மஞ்சள் கலர் மாங்காய் பழத்தை வச்சுன்னு காத்துருங்க. சால்ட் வந்து அடிச்சு தூக்கிட்டு போவாரு. எல்லாரும் கத்தின்னு சாப்பிடுங்க. Welcome to R C B Bangalore, welcome Chennai R C B fans.
பதினெட்டு வருஷ கனவு ப்ரோ, மேட்ச் நேர்ல பார்க்கணும்னு. நாங்க பொள்ளாச்சியில இருந்து வரோம் ப்ரோ.
ப்ரோ பொள்ளாச்சில இருந்து இதுக்குனே வரோம் ப்ரோ. ஆமா, அங்க இருந்து இவ்வளவு தூரம் அதுக்குனே.
பொள்ளாச்சியில இருந்து வர்றோம். அது சென்னை மும்பை மேட்ச் தோனிக்காக வரோம் ப்ரோ.
கண்டிப்பா வின் பண்ணி வின் பண்றாங்களோ இல்லையோ, தலைக்காக வந்திருக்கோம், அவ்வளவுதான். தலையை பாக்குறோம் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. தலை இறங்குனா
தெரிக்கும் வெளியே.
கண்டிப்பா சிஎஸ்கே தான் ப்ரோ எப்பவுமே.
சொல்லுவாங்க, நடக்காது.
நடக்காது ப்ரோ. கண்டிப்பா எப்பவுமே என்றும் சிஎஸ்கே, என்றும் தலைவலியில்.
அப்படியே இல்ல ப்ரோ, ஃபுல் ஃபிட்னஸ்ல இருக்காரு. அடுத்த வருஷம் விளையாடுவாரு, அதுக்கு அடுத்த வருஷம் விளையாடுவாரு, விளையாடிட்டே தான் இருப்பாரு. அதெல்லாம் கண்டிப்பா பதினெட்டு வருஷமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண் எப்பவுமே தலை தான் ப்ரோ. அவர் ஆடினாலும் சரி ஆடாட்டியும் சரி எப்பவும் தலை தான். சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்.
ஆமா, எம்ஐ ஃபேன்ஸ் தான். எம்ஐ ஃபேன்ஸ்னு இல்ல, மெயின்லி Rohit fan.
C S K fan தான். M S D fan.
இல்ல, தமிழ், தெலுங்கு, எனிதிங். சென்னை இல்ல இல்ல ப்ரோ, நார்மலா எல்லா எம்ஐ மும்பை எல்லாம் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து தோத்துவாங்க, கோஸ் டு காட்.
Bro, today Chennai தான்.
ஸோ அந்த மாதிரி. ஆனா இல்ல, மேபி ஏதாவது நடக்கலாம், பார்க்கணும் ப்ரோ. எம்ஐ டீம் கொஞ்சம் பவுலிங் யூனிட்ல கொஞ்சம் வீக்கா இருக்கு இப்போ.
நாளைக்கு சென்னை தான்.
ஸோ சென்னை தான் ஜெயிக்கும்.
So C S K is going to win, bro, obvious. This match and also C S K versus R C B March twenty-eighth. Get, tell the R C B fans, get ready. Dhoni திருப்பி வந்துதான் சொல்லு.
ஸோ பார்க்கணும். ஆஹ் ரெண்டு டீம்ஸ் நல்லா தான் இருக்கு. ஆனா எம்ஐ கொஞ்சம் லோ சைடில் இருக்கு.
Only that is only discussion, bro.
Concern power.
ஒரு அது தீபக் சார் போல்ட்டு ஃபுட்பால் ஸ்கோர்ஸ் அதெல்லாம் ஒரு ஆப்ஷன் இருக்கு. If C S K can pass that, it's going to be easy one for C S K. No doubt, bro.
If the server batting, C S K batting வந்து பவர் பிளேல நல்லா அடி அடிச்சாங்கன்னா surely.
And hopefully we are this year we should get uh, some decent uh, old Chepauk track, how it's going to spin, right? Like this type of track we need to get. If we get that, then it is going to be easy one. We also got trio, right? Ashwin, Jadeja and Noor, Noor Ahmad, and uh, Dhoni is behind the stumps. If the these things happen, uh, C S K is going to get another cup. Number six loading.
Yeah, sure bro, M I going to win, but yeah, same.
Number six loading. Number six, same number six loading. C S K is going to win.
M I also, it's number six loading.
We came from Visakhapatnam to see him, to witness the yellow. Anbudam.
Same also. Yellow. <laughs> I am his yellow is very fan. Uh, Dhoni is my favorite uh, hero. Uh, I am supporting, but Dhoni only. Ah, okay, hundred percent confirm Dhoni win.